Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் யாரையாவது காரி உமிழ்ந்து அருவருப்பா பார்த்து பேசி பார்த்துருக்குறோமா? அதாவது திரைப்படத்துல வடிவேல் மீது கா கரடி வந்து காரி உமிழும், துப்பும், கேவலமா பார்த்து துப்பும். அது போல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்துட்டு ஒருத்தருக்கு மிக மிக கேவலமான வார்த்தைகளை சொல்லி, அதாவது மனித பிறவியிலேயே மிக மிக மோசமான நடத்தை கொண்டவராக சவுக்கு சங்கரை பார்க்கிறோம் என்று சொல்லி காரி துப்பியிருக்காங்க. இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க, அரசு அரசு சட்ட விதிமுறைகளை எல்லை தாண்டுபற தாண்டுபவர்களாகவும் செயல்படுகிறார், அதாவது இந்த உச்ச நீதிமன்ற விசாரணையின்படி செயல்படுகிறார் என்று அவ்வளவு ஒரு இது போல ஒரு மோசமான மனிதரை இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றம் பார்த்ததில்லை என்பது என்ற ஒரு தோரணையில சவுக்கு சங்கரை வந்துட்டு கேவலமா காரி துப்பியிருக்காங்க. அப்படி என்ன செஞ்சாரு சவுக்கு சங்கர்? அதுதான் இவ்வளவு கேவலமா பேசின விஷயம் இது வரைக்கும் எந்த மீடியாவிலையும் பரபரப்பாக பேசப்படவில்லை. இந்த நியூஸ் வந்து நேத்து வந்தது, இது வரைக்கும் எந்த மீடியாவிலும் பேசப்படவில்லை. ஏனென்றால் சவுக்கு சங்கர் எப்போதுமே திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவர். அப்போ அவரை ஆதரிச்சு எப்படியாவது அவரை வந்து வெளியே எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்ற எண்ணத்துல தான் இவருக்கு இவரை ஆதரிக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை பெருசு பண்ணாத இருக்காங்க இந்த மீடியாக்கள். அப்போ மீடியாக்கள் வந்து இதை வந்துட்டு உச்சநீதிமன்றம் இவ்வளோ காட்டமாக பேசியிருக்கிறத பெருசு பண்ணலைனாக்க அப்போ இவருக்கு யார் பின்புலமாக இருந்து செயல்படுகிறார் என்பதை மிக தெளிவாக சொல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஸ் ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வரும்போது சட்ட விதிமுறைகளை மீறி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டார் என்பது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது அரசு தரப்பு வாதங்களை கூட கேட்காம ஒரு குண்டர் சட்டத்துல அவதூறு வழக்கு, கஞ்சா வழக்கு, குண்டர் சட்டம் போட்டா ஏறக்குறைய ஒரு ஆண்டுகளுக்கு வெளியே வர முடியாது என்று சட்ட வல்லுநர்கள், காவல்துறை துறையினர், அரசியல்வாதிகள் எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்துல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திடீர்னு ஒரு நாள் அவசர வழக்காக, ஏன்னாக்கா அன்னைக்கே வந்து ஏறக்குறைய நாற்பது வழக்குகளுக்கு மேலே பெண்டிங் இருக்கும்போது அந்த வழக்கெல்லாம் அதாவது வரிசையில தான் எடுத்துக்குவாங்க வழக்குகளை எப்போதும். அப்படியே மிக மிக அவசரமாக இருக்கிற வழக்கை மட்டும்தான் முன் முன்னாடியே எடுப்பாங்க. அதாவது இந்த வழக்கு உடனே விசாரித்து தீர்ப்பு சொல்லலைனாக்க பதற்றம், சட்ட ஒழுங்கு சீர்கேடும், உயிர் போகும், இந்த மாதிரி நிலைமையில இருக்கிற வழக்கு தான் மிக அவசர வழக்காக எடுத்துக்குவாங்க. அப்படி ஒன்றும் இங்கே சவுக்கு சங்கர் மீது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை எடுத்து சட்ட விதிமுறைகளை மீறி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த வழக்கு இறுதி தீர்ப்பு நாளைக்கு அறிவிக்கப்படும் என்று அரசு தரப்பு அரசு தரப்பு வழக்கறிஞர்களுக்கு கூட விசாரணையை கூட வாதங்களை கூட கேட்காம அறிவிச்ச தீர்ப்பு வழங்கிட்டாரு. இந்த தீர்ப்பு வந்துட்டு அப்ப அவருடைய அமர்வுல இருந்த பி பி பாலாஜி நீதியரசர் இதை நான் ஏற்க முடியாது, அரசு வழக்கறிஞர்களுடைய வாதங்களை கூட கேட்காம இப்படி நீங்க அறிவிக்கிறதை ஏற்க முடியாது என்று சொல்லி இந்த வழக்கை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க, போஸ்ட் பண்றாங்க, அடுத்த அமர்வுக்கு போஸ்ட் பண்றாங்க. இவர் இந்த சவுக்கு சங்கருக்கு, அதாவது கஞ்சா சங்கருக்கு எந்த அளவுக்கு அரசியல் பின்புலம், எந்த அளவுக்கு வந்துட்டு அதிகாரம் துஷ்பிரயோகம் இந்த வழக்கில் நடக்குது என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன தீர்ப்பு. இங்க நடந்தா அதுக்கப்புறம் பி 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 பாலாஜி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் இந்த வழக்கு வந்துட்டு மூணு பி மூன்றாவது நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர்களோட அமர்வுக்கு மாறி எட்டு வாரங்களுக்குள்ள அரசாங்கம் வந்து இந்த வழக்குல இருந்து விடுவிக்கலாமா வேண்டாமான்னு பதில் சொல்லணும்னு தீர்ப்பு வழங்குறாங்க. ஆனால் இவங்க வந்து அது வரைக்கும் பொறுத்துறாம உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை வந்து மேல்முறையீடு பண்றாங்க கஞ்சா சங்கர் தரப்பினர். இந்த தீர்ப்பு இந்த மேல்முறையீட்டை விசாரிக்கும் போதுதான் இந்த வழக்கின் துவக்கத்திலேயே இந்த எம் எம் சுந்தரேஷ் நீதியரசர் அமர்வுலையும் அரவிந்த் அமர்வு நீதியரசர் அமர்வுலையும் இந்த வழக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது எம் எம் சுந்தரேஷ் நீதியரசர் அவர்கள் வந்து இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவியுங்கள் என்று அறிவிச்சுட்டு என்று கூறி அந்த விடு அந்த வழக்குல இருந்து அவர் வெளியேறிட்டார். இதை ஏன் முக்கியமா நாம சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் பின்புலம், எந்த அளவுக்கு இவருக்கு சப்போர்ட் இருக்கு, யார் இவருக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க? அதாவது ஒரு மாநில அரசு வழக்கு போட்டிருக்கு, இந்த மாநில அரசை மீறி இவருக்கு சப்போர்ட்டா இருக்குன்னா கண்டிப்பா இது வந்து ஒன்றிய அரசோட சப்போர்ட். ஏன்னா இவர் ஆரம்பத்துல இருந்து திமுக அரசாங்கத்தை தான் விமர்சனம் பண்ணி, விமர்சனம் பண்றதுல மிக மிக தரக்குறைவாக அதை தான் வந்து நீதியரசர்கள் கண்டிச்சாங்க. ஒரு யூடியூபர்ன்ற பேர்ல இவ்வளவு கேவலமாக தரங்கெட்டு பேசுற ஒரு மனிதர் பார்த்ததில்லை என்று சொல்லி நீதியரசர்கள் அதை தான் விமர்சனம் பண்ணாங்க. நீதிமன்றத்திலேயே அதே மாதிரி கேவலமாக மனித செயல்களை மீறி நடந்து கொண்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்துகிட்டாரு. அப்போ திமுகவை மிகவும் தரக்குறைவாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறவரை ஒரு பலம் பொருந்தி இவங்க காப்பாத்துறாங்கன்னா அது கண்டிப்பா பிஜேபி அரசாங்கமா தான் இருக்கும். அப்போ இந்த எம் எம் சுந்தரேஷ் நீதியரசர் வந்து இந்த வழக்குல இருந்து என்னை விடுவீங்கள் என்று சொன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த வழக்குல ப்ரெஷர் இருக்கும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து அந்த வழக்குல இருந்து இவர் வெளியேறினார் அப்படிங்கிறது இவருக்கு அதிகார துஷ்பிரயோகம் இந்த கஞ்சா சங்கர் வழக்குல எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான். அச்சுறுத்தல்கள் எந்த அளவுக்கு இருக்கு என்பதற்கு உண்டான உதாரணங்கள் தான் இதெல்லாம். அதனாலதான் ஊடகங்கள் எல்லாம் இந்த கஞ்சா சங்கர் வழக்கு குறித்து நீதியரசர்கள் இவ்வளவு தூரம் மனித இயல்பை மீறி செயல்படுகிறார், நாகரிகமற்ற முறையில செயல்படுகிறார் என்று ஒரு கண்டனத்தை தெரிவிச்சும் இதை வந்து எந்த ஊடகங்களும் வெளியிடவில்லை. அதுக்கு காரணம் இதுதான். அதனாலதான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஹைகோர்ட்லயும் ஜி ஆர் சுவாமிநாதன் அப்பயே அவர் சொன்னார், இரண்டு பேர் வந்துட்டு மறைமுகமா இந்த வழக்கை விரைந்து முடிக்க சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே அதே அதிக அதிகார வர்க்கம் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அவர் வந்து இந்த வழக்கை ஒரே நாளையில இறுதி தீர்ப்புக்கு வந்து கொடுத்தாரு. அப்போ இந்த அளவுக்கு இந்த கஞ்சா சங்கருக்கு அரசியல் செல்வாக்கு, அரசியல் அதிகார துஷ்பிரயோகங்கள் நடந்துட்டு இருக்கு. திமுக அரசுக்கு எதிராக கஞ்சா சங்கரை செயல்பட சொல்லி கோர்ட்டு இந்த அளவுக்கு கண்டி கண்டிக்குதுன்னா அவர் யூடியூபரா இருந்துக்கிட்டு எவ்வளவு ஒரு தரம் கெட்ட செயல்களை செஞ்சிட்டு இருந்தாரு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்குல அந்த பொண்ணை இழந்துட்டு பரிதவிக்கிற அந்த பெற்றோர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் அந்த பொண்ணை கொன்ன அந்த க கல்லூரி முதல்வருக்கு ஆதரவாக இருந்து அந்த கல்லூரி மு அந்த கல்லூரி முதல்வர் கலவரத்தை தூண்டி அரசுக்கு கெட்ட பெயரை உண்டு பண்ணும் அளவுக்கு எவ்வளவு பெரிய கலவரம் இந்த ஸ்ரீமதி வழக்கில் நடந்ததுன்னு எல்லாரும் நாடறிஞ்ச உண்மை அது. அந்த அளவுக்கு. ஆனால் அந்த கல்வு கல்லூரி முதல்வருக்கு சப்போர்ட் பண்ணி அதன் மூலமாக வருமானத்தை பார்த்தவர் தான் இந்த கஞ்சா சங்கர். அது மட்டும் இல்லை, இந்த வழக்கே, அந்த அவதூறு வழக்கே காவல்துறையில இருக்கிற பெண் போலீஸ் அதிகாரிகளை இழிவாக பேசினதுனாலதான் இந்த அவதூறு வழக்கே. இவர் எப்பயுமே பெண்களை மதிச்சது கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒரு யூடியூபர் என்று என்று சொல்லிக்கிட்டு, ஒரு ஊடகவியாளர் என்று சொல்லிக்கிட்டு சட்டத்துக்கு முரணாக பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுனா யூடியூபராக இருந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவார். எனக்கு இவ்வளவு நீ கொடுக்கலன்னா மிரட்டுவார், நான் வந்து உன்னை பற்றி தப்பா உன்னை பற்றி உன்னுடைய இதெல்லாம் வெளியிட்டுருவேன், உன்னுடைய ஆதாரங்கள்லாம் வெளியிட்டுருவேன் என்று சொல்லி நிறுவனங்களை மிரட்டி இல்லீகலாக கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் சம்பாதிக்கிறது. இவருடைய தனிப்பட்ட ஒழுக்கம் என்று பார்த்தா, இவர் முதல் மனைவியை ஒரு பெண்ணை முதல் பெண்ணை ஒரு பெண்ணை திருமணம் செய்து அந்த பொண்ணை ஒரு குழந்தையை கொடுத்துட்டு நடுத்தருவில் விட்டுட்டாரு. இரண்டாவது பெண்ணையும் இந்த இரண்டாவது ஒரு பெண்ணை திருமணம் செய்து அந்த பெண்ணையும் கவனிக்காம விட்டுட்டாரு. மூன்றாவதா இப்போ ஒரு பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணும் ஒரு டிராமா போட்டு அந்த பொண்ணை வந்துட்டு ஒரு ஆங்கரா இருந்து அந்த பொண்ணை திருமணம் செஞ்சாரு. இப்போ அந்த பொண்ணு பேர்ல தான் பல கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கிறதாக ஆதாரங்கள் வெளியிட்டு இருக்கு. இந்த மாதிரி அவர் பேர்ல பல லட்சம் பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது. ஒரு ப ஒரு பத்து பேர்த்துக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிட்டு இருக்காரு. ஒரு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு யூடியூப் க கம்பெனி வச்சு அலுவலகம் வச்சு அதில் மாதம் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த அலுவலகத்தின் மூலமாக செலவு செய்கிறாரு. இந்த பணமெல்லாம் எப்படி ஒரு யூடியூபருக்கு மாதம் மாதம் பத்து ரெண்டு கார் வச்சிருக்காரு, ஆடம்பர கார். ஒரு யூடியூபருக்கு எப்படி மாதம் பத்து லட்சம் வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி இல்லீகல் வேலை மட்டும் செஞ்சு பிழைப்பு நடத்துறது தான் இவர் வந்துட்டு இவன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கேவலமான ஆள். உச்சநீதிமன்ற நீதி அரசர்களே அவ்வளோ வல்கரா, மனித பிறவிலேயே மோசமான பிறவி, மிக மிக மோசமான பிறவி என்று கண்டிக்கக்கூடிய அளவில் இருக்காங்க. இந்த சவுக்கு சங்கருக்கு துணையாகவும் ஆதரவாகவும் அதிகார அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த நபர் யார் என்று நம்மளே சொல்லிட்டோம். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறோம். நீங்கள் இந்த ச சவுக்கு சங்கர் குறித்தும் உச்ச நீதிமன்றம் சவுக்கு சங்கரை கண்டித்தது குறித்தும் உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஆதரவு சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.